அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது காமநாயக்கன்பட்டி புனித ஸ்தலம், புனித மாதா விண்ணேற்பு திருவிழா நாளை நடைபெறுகிறது. ஆகவே இந்த காமநாயக்கன்பட்டி கிராமம் பற்றி எனக்கு தெரிந்த அனுபவ கருத்துக்களை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். இந்த கிராமம் பழம்பெரும் கிராமம். இந்த கிராமத்தில் எனக்கு தெரிந்த வரையில் 1955 அதற்கு மேல் உள்ள காலங்களில் எனக்கு தெரிந்த என் முன்னோர்கள் சொன்ன சில காரியங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஆகவே இது இந்த புனித பரலோக மாதா அன்னை தேவாலயத்திற்கு எல்லா மக்களும் வந்து அந்த அன்னையின் ஆசிரை பெற்றுத்தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த புனித ஸ்தலமானது ஆரம்ப காலத்தில் நாயக்கர்கள் வாழ்ந்த இடமாக இருக்கிறது. இதற்கு பக்கத்தில் தான் எட்டயாபுரம் ஜமீன் எட்டப்ப நாயக்கர் அவர்களுடைய ஆட்சியின் கீழ் நடைபெற்றது இந்த கிராமம். அப்போ நாளாவட்டத்தில் வெளியூர்களில் இருந்து இங்கே கிறிஸ்தவ மக்கள் வர ஆரம்பித்தார்கள். வடலியூர், கட்டாரங்குளம், இன்னும் பல ஊர்கள். அந்தந்த வளசல் நீங்கள் பார்த்தீர்களேனால் அந்த மக்களுடைய வளசல் இந்தந்த வளசல் இருக்கும். அதை பார்த்தீர்களேயானால் அவர்களுடைய வாழ்வு எந்த ஊரிலிருந்து இங்கு பிழைக்க வந்திருக்கிறார்கள், ஏன் அப்படி வந்தார்கள்? இங்கே ஒரு கிறிஸ்தவ மதம் வெள்ளைக்காரர்களாக ஆட்சியின் கீழ் நடந்தது. இங்கே மற்ற இடங்களில் இந்த மக்களுக்கு ஆதரவு இல்லை. அந்த காலத்தில் மார்பில் கூட சேலையை அணிவிக்கக்கூடாது என்று இருந்த காலத்தில் இந்த வெள்ளைக்காரர்கள் நம் கிறிஸ்துவை போதிக்க வந்தவர்கள் இந்த மார்பு சேலையை அகற்றக்கூடாது, அவர்கள் மேலாடை அணிய வேண்டும் என்ற நிலையை உருவாக்கி தந்தவர்கள் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்லவர்கள் இங்கு வந்து மதம் போதிப்பதற்காக வந்தவர்கள் சமூக சேவையில் ஈடுபட்ட காலம் அது. சரி, இந்த காமநாயக்கன்பட்டி என்று பெயர் ஏன் வந்தது, எப்படி வந்தது என்று முன்னோர்கள் எனக்கு சொன்ன கருத்தை நான் சொல்லுகிறேன். வரலாறு எப்படி இருக்கிறதோ எனக்கு தெரியாது.
எட்டப்ப நாயக்கர் காலத்தில் இங்கே வந்து நாயக்கர்கள் நிறையா இருந்திருக்கிறார்கள். அவர்கள் காவல் பார்க்குற தொழில் செய்திருக்கார்கள். தோட்டங்களில் விவசாயம் பண்ணோம்னா அவங்க தான் ஒரு கம்பு எடுத்துகிட்டு காவலுக்கு பார்ப்பாங்க. நான் சின்ன பிள்ளையில் இருக்கும்போது கூட அந்த காவல் பார்த்துட்டு வந்து அந்த நாயக்கர்கள் எங்கள் வீட்டில் கூட அந்த தவசம் வாங்கிட்டு போயிருக்காங்க. அந்த காலத்தில் தவசம் தானே, பணமும் கிடையாது, தவச பரிமாற்றம். அப்போ வாங்கிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி நிலைகள்லாம் இருந்தது. ஆகவே இந்த ஊர் காவல் நாயக்கன்பட்டி என்று இருந்திருக்க வேண்டும். நாளவட்டில் மருவி காமநாயக்கன்பட்டி என்று வந்ததாக பெரியவர்கள் சிலர் சொல்லுகிறார்கள். சரி, அதற்கப்புறம் இந்த கிராமத்தில் உள்ள நிலை எப்படி? பூரம் கூரை வீடு. அந்த காலத்தில் மேல் பக்கம் ஒரு வீடு எரிஞ்சதுன்னா ஊர் ஊரும் எரிஞ்சிடும். திரும்ப அதற்கென்றே ஒரு கம்பி, வளைஞ்ச கம்பி இந்த தேர்ப்பறையில் வச்சுருப்பாங்க. அதை எடுத்து வந்து அணைப்பார்கள். இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் மக்கள் கிராமத்தில் குடிசைகளில் வாழ்ந்து வந்த காலம் அது. அப்படி இருந்த குடிசைகள் இன்று பார்த்தால் பூரா மாட மாளிகையாக இருக்கின்றன. எல்லாம் புனித பரலோக அன்னையின் அருள். ஆகவே இந்த கிராமம் ஒரு புனித கிராமம். இந்த கிராமத்தினுடைய திருவிழா நாளைக்கு 6/8/1924 ஆரம்பிக்கிறது. அனைவரும் வந்து அன்னையின் ஆசிரியை பெற்று தருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.